பன்னெண்டு ராசியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொரு மனநிலையில் இருப்பாங்க. சிம்ம ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு மனநிலையில் உள்ளவங்க தான் சிம்ம ராசி. இவங்களுக்கு இத்தனைய தடுங்கள் இருந்துகிட்டு இருந்தாலும் இவங்களுக்கு வெற்றி நடை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்களுக்கும் மேலும் இந்த வெற்றி நடை போடணும்னா இந்த பரிகாரம் செய்யுங்க, உங்களுக்கு நல்ல பலன்கள் தர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்க பிடிக்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். நாளை கடத்தாமல் மூணு செவ்வாய்க்கிழமை விடாமல் நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வழி கிடைக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு வந்து சிம்மம் அப்படின்னு போனாலே கோபம் ஜாஸ்தியாக இருக்கும். உங்கள் கோபம் வந்து தனியதுக்கும் சரி, உங்களுக்கு பிரச்சனை நீக்கிறதுக்கும் சரி, முருகப்பெருமானை விடாமல் பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு நல்ல பலன் தர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சிம்ம ராசிக்காரங்க எப்போதுமே கோபம் உள்ளவங்க இடத்துல குணம் இருக்கும். அதே மாதிரி இவங்க கூடிய மனநிலை ஜாதகத்தை பார்க்கும் போதே நிறைய விஷயங்களில் இவங்களுக்கு கிடைக்காம இருந்தாலும் முருகப்பெருமானை விடாமல் பிடிச்சிக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு என்ன விஷயம் கேட்டாலும் முருகப்பெருமான் கொடுத்துருவாரு. இவங்க பிடிக்கக்கூடிய நாள் செவ்வாய்க்கிழமை. மூணு செவ்வாய்க்கிழமை போயிட்டு வரும்போது இவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். உங்கள் நண்பர்கள் யாரும் இருந்தாலும் முருகப்பெத்திரனாக இருந்தாலும் சரி, சிம்ம ராசி உள்ளவங்களாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் நல்ல பலன் கிடைக்கும். இந்த விஷயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.